లడ్డు కావాలా నాయన? ఇంకో లడ్డు కావాలా నాయన?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
நம்ம ஊர்ல ஒரு கூமுட்டை சங்கி போயிருக்கான்ல, அவதாங்க காரைக்குடியில் இருக்கான்ல எச்ராஜா. அந்த எச்ராஜா மாதிரியே ஆந்திராவில் ஒரு கூமுட்டை சங்கி போயிருக்கேன். கரெக்டாக சொல்லுங்க. ஆ, அவன் தான் பவன் கல்யாண்.
నేను వెళ్తా, నేను వెళ్తా, కబలి నేను కూడా వెళ్తా, కబలి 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 నేను వెళ్తా, నేను వెళ్తా, నేను వెళ్తా.
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல.
அதில் ஒன்றும் தப்பாக பேசலை. அவர் ரொம்ப சாஃப்டாக லட்டை பற்றிலாம் ஒன்றும் பேச வேணாம், அதை பற்றி நான் பேச விரும்பலைன்னு தான் சிரிச்சுட்டு சொல்கிறாப்புல. இப்போ இதுக்கு இந்த சங்கி ப- பவன் கல்யாண் இருக்கான்ல, அவன் எப்படி கொந்தளிச்சிருக்கான்னு பாருங்க.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't
No, no, no.
Don't you ever try dare to say that. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think hundred times before you saying a word. One comment.
மாசா இருக்காருயா. பாலிடிக்ஸ்லயே மாஸ் காட்டுறாரு. யார் அவரு?
அவர் தாங்க பவர் ஸ்டார்.
உங்க ஊர் பவர் ஸ்டாரா? எங்க ஊர் பவர் ஸ்டாரா? நாங்களாம் சிரிப்போம்.
யாருக்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்கு.
யாரா நீ?
நீ ரஜினி நினைச்சா நான் ரஜினி, நீ கமல் நினைச்சா நான் கமல், நீ விஜய் நினைச்சா நான் விஜய், நீ அஜித் நினைச்சா நான் அஜித்டா.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா, லூசுடா, லூசுடா.
வானத்துக்கு பூமி குதிக்கிறான். ஆ, என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க சனாதன தர்மத்தை வந்து இப்படி பேசுறீங்களா, அது எப்படி லட்டு விஷயத்தை நீங்க கிண்டல் பண்ணுவீங்க, ஏன் சிரிச்சுட்டே பேசுறீங்க?
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கா?
ஏன்டா மூதேவி, ஏன்டா மூதேவி, அவர் எங்கடா கிண்டல் பண்ணாரு? அவர் கிண்டல் பண்ணவே இல்லை. அவர் இந்த லட்டு விஷயத்த பேச வேணாம், இதை பத்தி நான் பேச விரும்பல, சென்சிட்டிவான விஷயம், பேச வேணாம் அப்படின்னு தான் சொல்றாப்புல. திரும்ப திரும்ப அந்த ஆங்கர் தான் இவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீ நியாயமா கேள்வி கேட்குற, யார்கிட்ட கேள்வி கேட்கணும் கோவப்படணும்னா அந்த உங்க மாநிலத்தை சேர்ந்த அந்த பெண்ணுக்கிட்ட தான். ஏமா ஏமா அப்படி பண்ற, அவர் தான் வேணான்றாரு, ஏமா அவர் டைம் அப்படி கேள்வி கேட்கணும், நீ அந்த பெண்ணை பார்த்தா கோவப்படணும்.
இவர் உண்மையான பவர் ஸ்டாருங்க, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர்.
டெபுட்டி சிஎம்மா அவரே சொல்லிட்டாரா?
ஏ பவன் கல்யாணா இவர் ஆந்திராவோட துணை முதலமைச்சரப்பா, அவரை போய் சங்கின்ற பூமுட்டுன்ற என்னப்பா நீ அப்படிங்களா? ஆக்சுவலி அவன் சங்கிதான், அவன் சங்கிதான், அவன் சங்கிதான், அவன் சங்கிதான், ஆத்மா சங்கிதான், அதுல எந்த சந்தேகம் வேணாம்.
ஆனா இதெல்லாம் ஏங்க உங்க அண்ணன் கிட்ட சொல்லல?
அவரு கேட்கல, நான் சொல்லல.
என்ன சொல்லியிருக்காரு?
அது இந்த கலப்படம்லாம் கலந்து போயிடுச்சுல லட்டுல.
ஆமா, கலந்துருப்பாங்க. கடுப்பாய் கான்ட்ராக்டர் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைங்கடா, அந்த தேவசம் போர்டுல எவெல்லாம் லிங்க்ல இருந்தாங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைங்கடான்னு வச்சிருப்பாரு.
எங்க அது நடக்கலங்க. புனித தன்மை, லட்டோட புனித தன்மை கெட்டு போச்சுன்னு சொல்லி கையில காப்பு கட்டி பதினோரு நாள் விரதம் இருக்காரு கோயில்.
என்னது எல்லாம் மனுஷங்களாடா? ஓடுங்கடா. நீ எங்கடா போற?
அப்பதான் அந்த புனிதத்தன்மை மீட்டெடுக்க முடியும்ல, அதுக்காக.
கோயிலோட புனிதத்தன்மை.
ஆமா,
போங்க, அந்த போராட்டம் பண்ணிக்கிறா போங்க.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும்.
புனிதத்தன்மை கெட்டு போயிருந்து பதினொன்று தியானம் இருக்க புரியுதுடா. ஏய், இது வரைக்கும் கூட டவுட் வரலடா. ஆனா நீங்க இதெல்லாம் பண்றப்ப பாக்குறப்ப தான் உண்மையிலே கலந்தாங்களா இல்ல கலந்த மாதிரி ஆக்ஷன் போடுறாங்களா டவுட் வருது.
அந்த சங்கிப்பைய நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகர் கார்த்தி, சூர்யாவோட தம்பி கார்த்தி இருக்கார்ல, அவர் ஒரு கருத்து சொல்லிட்டா அப்படின்னு அவரை மிரட்டியிருக்கான். அவரும் இவன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காப்புல.
சாரி சாரி சாரின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா எதுக்கு கேட்கறேன்னு எனக்கும் தான் தெரியல.
எதுக்கு சாரி கேக்குறீங்க நீங்க? என்கிட்ட?
கணக்கு கேள்வி தான் கேட்ட, கணக்க சொன்னா நீ கடுப்பாகி போற.
அப்ப இன்ன வரைக்கும் நீங்க
என்ன சாரி கேட்க சொல்ற? சரின்னு கேட்கிறேன், மன்னிக்க மாட்டேன்னு திருப்பி அப்படியே வாங்கியா போய்கிட்டு இருக்கேன்.
மன்னிப்பு கேட்டாப்புல. நீ என்ன உருட்டினாலும் கடைசியில் மன்னிப்பு கேட்டுட்ட, அவ்வளோதான். கொஞ்சம் கூட சுயமரியாதை இல்லாமல் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு பெரியார் பிறந்த பூமியில் பிறந்துக்கிட்டு அவன் ஏன்ட்ட போய் ஆந்திராக்காரன்ட்ட போய் மன்னிப்பு கேட்டிருக்கீங்க. சரி ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
Sorry madam.
நீங்க ஏன் சார் சாரி கேக்குறீங்க? அவன்ல சாரி கேட்கணும்.
Sorry madam.
மறுபடியும் ஏன் சார் சாரி கேக்குறீங்க?
இல்லை, தெரியாமல் சாரி கேட்டேன். Sorry madam.
Sorry madam.
நீ எப்ப சாரி கேக்குற?
நான் சொல்ல வேண்டிய சாரி எங்க அப்பா சொல்லிட்டாரு. Sorry madam.
சாரிப்பா சாரி. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் நிகழ்ச்சி பண்றேன் பாத்தியா? ஏன் செருப்பை கழட்டி நானே அடிச்சுக்கணும்.
இதுக்கு இடையில நம்ம ஹீரோவோட என்ட்ரி வேற யாரு, prakashraj தான். prakashraj உள்ள புகுந்து இந்த சங்கிப்பைய பவன் கல்யாண வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுட்டாப்ல.
மிஸ்டர் சண்முகம், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், ஏன் இப்படி டைம் வேஸ்ட் பண்றீங்க? நாங்களும் உங்களை மாதிரி தான் நிறைய வேலை இருக்கும். அடுத்த முறை நீங்க என்ன பார்க்கணும்னு ஒரு ஃபோன் பண்ணுங்க, வந்து நிக்கிறேன். அதை விட்டுட்டு இப்படி லாரி எல்லாம் நிறுத்தாதீங்க. ஏன்னா அடுத்த தடவை முதல் லாரி தான் நிற்கும், அடுத்த லாரி ஏறி போயிட்டே இருக்கும். அதை நீங்களா இருந்தாலும் சரி, தப்பா எடுத்தாதீங்க. கணபதி ஒரு ஆட்டோ கூப்பிடுங்க.
என்ன கடிச்சு குறையிருக்காங்கன்னா, அவரும் ஏற்கனவே இந்த லட்டு விஷயத்தில் ஏன்பா லட்டு விஷயத்தை பற்றி எவ்வளோ அரசியல் பண்ணுவ நீ அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அதுக்கு வந்து பிரகாஷ் ராஜை வந்து நான் மதிக்கிறேன், ஆனால் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது, உங்களுடைய மதச்சார்பின்மை ஒரு பக்கம் இருக்கக்கூடாது, எல்லா பக்கமும் இருக்கணும் அப்படின்னு உருட்டு உருட்டு உருட்டிருக்கான்னு வச்சுக்கலாம்.
అపవిత్రం జరిగినప్పుడు దానికి కూడా మాట్లాడకూడదంటే ఏం మాట్లాడాలి మీతోటి? Prakash Raj గారు, you have to learn your lessons. I respect you. It's not just Prakash Raj garu, all the people who thinks in the name of secularism, you're going haywire. Let me tell you guys, we are extremely hurt. Don't make a mockery out of our sentiments. We are deeply, deeply hurt. It's not fun for you, for fun for you. Maybe it, it might be fun for you. It is not fun for us. It's a deep anguish, deep pain. Don't you ever forget. Before you come and think hundred times and say, talk about Sanatana Dharma. Enough of this. చాలు. ఇష్టానికి మాట్లాడుతూ ఉన్నారు సనాతన ధర్మం మీద. అయ్యప్ప స్వామి మీద మాట్లాడతారు, సరస్వతి దేవి మీద మాట్లాడతారు, అల్లా మీద మీరు మాట్లాడగలరా? మహమ్మద్ ప్రవక్త మీద మీరు మాట్లాడగలరా? జీసస్ మీద మీరు మాట్లాడగలరా? ఏం అందరూ కూర్చొని సనాతన ధర్మం మీద, వినాయకుడి మీద జోకులు వేస్తారు, దుర్గాదేవి మీద జోక్స్ వేస్తారు, సరస్వతి దేవి మీద జోక్స్ వేస్తారు. మా మనోభావాలు బాయ్ బాయ్ బాధపడ గాయపడవా?
இதுக்கு நம்ம ஆள் சொல்லியிருக்காப்புல, யோ லட்டு தாங்க வாழ்க்கை பிரச்சனையா, லட்டு தாங்க வாழ்வாதார பிரச்சனையா, ஆந்திராவில் வேறு எதுவும் பிரச்சனையே இல்லையா, இந்தியாவில் எதுவும் பிரச்சனையே இல்லையா, நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, லட்டு லட்டுன்னு ஏன் என்ன அதை பிடிச்சி தொங்கிட்டே இருக்கிறீங்க, லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு, அது கலந்துருச்சு, ஏன் என்ன ஊட்டிட்டு இருக்கீங்க, வேலையை பாருங்கய்யா, போங்கய்யா, மக்கள் பிரச்சனையை பாருங்கய்யா, நீ மாட்டு கொழுப்பா லட்டானா உன்னை பார்க்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு அடி அடின்னு அடித்து நிமித்தி எடுத்தாப்புல.
Prakash Raj కూడా చెప్తా ఉన్నాను, నాకు మీరంటే గౌరవం, I have extreme respect for you. కానీ when it comes to secularism, Prakash Raj గారు, it is a two way, not one way.
உங்க கோவத்தை டிபார்ட்மெண்ட் மேல காட்டுறீங்கல்ல?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். தகுதியே இல்லாத சில பேர் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அவங்க மேலே தான் சார் எனக்கு கோவமே.
ఆ పెద్ద మనిషిలో కూడా బీపీ విపరీతంగా పెరిగిపోతుంది. ఇలా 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 ఊగిపోతా ఉంటాడు. చేతులు ఊపేస్తాడు, కాళ్ళు ఊపేస్తాడు, తల ఊపేస్తాడు, అన్ని ఊపేస్తాడు. ఆయన బీపీని అసలు తట్టుకోలేము.
இப்போ என்ன சொல்கிறதுனே இந்த pawan kalyan தெரில. என்னடா நம்ம லட்டை வச்சு ஒரு அரசியல் பண்ணலான்னு பார்த்தா இவங்க பாட்டுக்கு போட்டு அடின்னு அடிக்கிறாங்களே. நம்ம கார்த்தியை மிரட்டினா கார்த்தியை மன்னிப்பு கேட்டாப்புல, என்ன பிரகாஷ்ராஜ் வந்து நம்மளை திருப்பி அடிக்கிறாப்புல அப்படின்னு ஆள் ஜெர்க்காயிட்டான். டேய் பிரகாஷ்ராஜ் மோடியவே போட்டு அடி அடின்னு அடிச்சு பொழந்து ஓட விடுவாப்புல, Prakashraj பதில் சொல்ல முடியாமல் மோடி தன்னோட பயணத்தை நிப்பாட்டாப்ல. டேய், இந்த பிரகாஷ்ராஜ் பெரிய தலைவலியாக இருக்குடா, நான் அந்த பக்கம் வரவே இல்லைடா அப்படின்னு சொல்லி தன்னோட பயணத்தை ரத்து பண்ணார். இவர் கேள்வியாக கேட்பாப்புல போராடம்லாம், இவருடைய கேள்விக்கு பிரகாஷ்ராஜோட கேள்வி நம்மளோட பதிலே இல்லைன்னு சொல்லி மோடியே பிரகாஷ்ராஜோட அந்த கேள்வியை பார்த்து பயப்படுறாப்புல. நீ எல்லாம் ஏமாத்துற சங்கி பையன்.
இங்க
முருகா,
ஐயோ
என்னடா ஏதோ பான ஆரம்பிச்சு நிறுத்திட்ட?
பா நான் சொன்னேன், எப்படியாச்சும் மாத்திரணுமே. ஐயா ரொம்ப பசிக்குது, ஒரு பத்து ரூபா பணம் இருந்தா கொடுங்களேன். ஐயா
நான் ஏன் ஒருமையில பேசுகிறேன், அவன் இவன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த சங்கிகளுக்கு மரியாதை கொடுக்கவே கூடாது. இந்த சங்கி தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டு எச்சராஜாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவில் இருக்க பவன் கல்யாணம் சரி, இந்த சங்கி பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுக்கவே கூடாது. ஏன்னா இவங்க நாட்டையே சீரழிக்கிறவன்.
बीजेपी पार्टी ने मिलके दिया,
அதுதானா
दोनों हाथों में लड्डू, बहुत बड़ा मोतीचूर का लड्डू. రెండు లడ్డూలు ఇచ్చారు. ఏం నాయనా లడ్డూ తింటావా లడ్డూ తింటావా అని.
ஓஹோ, அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா.
అరే ఒక మూడు సంవత్సరాలుగా మీరు ఇచ్చిన ఈ పాచిపోయిన లడ్డూలు ఎవరికి కావాలి? మీ లడ్డూలు కంటే మా బందర్ లడ్డూలు చాలా బాగుంటాయి కదా.
டேய், இந்த மாதிரி புழு டிஷர்ட் எல்லாம் போட்டு போனோம்னா அப்படித்தான்டா சொல்லுவான். என்ன மாதிரி டீசென்டான ஆள் போய் கேட்டா தான்.
நாட்டோட துணை முதலமைச்சர் போய் அங்கே நாட்டோட அந்த ஆந்திராவோட மக்களோட முன்னேற்றத்தை பாப்பியா கோயிலை போய் கூட்டிகிட்டு இருக்கிறான். ஏன்டா கோயிலை கூட்டுறாரா உனக்கு வேலை?
கண்ணீர் இல்லையா, கம்பளை இல்லையா, கடையடைப்பு இல்லையா, ஹர்த்தால் இல்லையா? கடையடைப்பு.
கோயிலை சுத்தம் பண்ணுறான், தண்ணி தெளிக்கிறான், தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதாடா உன் வேலை? ஏன்டா மூதேவி அதுவாடா உன் வேலை?
இதெல்லாம் டூ மச்சியா.
சரி, இப்போ லட்டு வார தருவான்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
இம்புட்டு நாளா பெருமாள் பேரை சொல்லி திருப்பதி பேரை சொல்லி தானடா லட்டு கொடுத்தீங்க. அவர் ஏன்டா தடுத்து நிப்பாட்டல கூமுட்டைகளா? இவ்வளோ நாளா மாட்டு கொழுப்பு மாட்டு கொழுப்புல தான் லட்டை உருவாக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சே அவர் அமைதியாக உட்காந்துட்டாரு. அப்போ அவருக்கும் மாட்டு கொழுப்பு பிடிச்சிருக்குது, பீஃப் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அவருக்கே பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
என்ன சொல்ற? ஆமாமா, அது அது வந்து அந்த டேஸ்டே வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்ற. ஆமா, எனக்கு கூட இங்க கொண்டாயேன், அதான் டேஸ்ட் நல்லா இருக்கு, நீ கொஞ்சம் சாப்பிடு. சாப்பிடு மாப்ள. எதுக்கு வாந்தி எடுக்கிறான்?
இவனே திருப்பதி போயிட்டு வந்தேன், லட்டு எடுத்துக்கோ. ஏ புரட்டாசி மாசம்டா, நானும் சாப்பிடக்கூடாது.
மாட்டு கொழுப்பால செஞ்ச லட்டை மாட்டு மூத்திரத்தை வச்சு தீர்த்து
அப்படி இப்படி.
<laughs>
பசுவுடைய அந்த சாணத்தில் ஸ்மெல்லு வரல, குட் ஸ்மெல், சானிடைசிங் கெப்பாசிட்டி இருக்குன்றீங்க. இன்னும் பல மருத்துவ ப பயன்கள், அறிவியல் பயன்கள் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் என்ன முட்டாளான்னு கேட்குறீங்க. அப்போது பசு சாப்பிடுகிற, மாடு சாப்பிடுகிற அந்த ஃபுட்டில் இருக்கிற விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் மலம் வழியாக மற்ற எல்லா மிருகங்களையும் போல மலம் வழியாக வெளியேறவில்லைன்னு சொன்னால் அந்த ஃபுட்டில் இருக்கிற கெட்ட விஷயம், பாய்சனஸான விஷயம் எங்கே போய் சேரும்? சதையில் தானே சேரும், மாட்டோட சதையில் தானே சேரும். அதனால தானே அதை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு அறிவியலை நாங்கள் பின்பற்றுறோம். இந்த அறிவியல் உனக்கு புரியலன்னா விட்டுரு.
I'm wrong scientifically.
ம், போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா.
இது நான்வெஜ் தானடா?
நான்வெஜ்ஜா?
ஏண்டா மலைக்கு மேல எதையுமே எடுத்துட்டு போக கூடாது, நான்வெஜ் இருக்க கூடாதுன்னு சொன்னியே.
ஆமா, இது
என்னடா அது? என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க? உங்க சிஎம்ஏ சொல்லிட்டாரடா.
என்ன சொன்னாரு?
அதான் லேசா அவ்வளவு போட்டு கிண்டி இருக்கீங்களே.
ஏண்டா மாட்டு கொழுப்பு மாட்டுலாண்டா இருக்கு, மாட்டு மூத்திரமும் மாட்டுலாண்டா இருக்குது. ஏண்டா மாட்டில் இருக்க கொழுப்பு வந்து உங்களுக்கு தீட்டாயிருது, மாட்டு மூத்திரம் மட்டும் எப்படிடா புனிதமாகுது?
என்ன கொண்டு வந்து இந்த கும்பல்ல போட்டாங்களே, நான் யாரு இவங்க யாரு? புலிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போயிடுச்சு.
அழுவாதப்பா, அழுவாத. ஏன் அழுவுற? நமக்கெல்லாம் மறுவாழ்வு கொடுக்கத்தானே அரசாங்கம் நம்ம எங்க கொண்டு வந்து வச்சு அடைச்சிருக்காங்க. கவலைப்படாத. டேய், என்ன தொடாதடா. என்ன தொடாத? நீ அதான் நானும் அதான். அப்புறம் என்ன தொடாத? டேய், நீ வேணா அதான் இருக்கலாம், நான் அது இல்லடா.
என்னடா டே, என்னடா லாஜிக்கில் பேசுறீங்க? கோவிலை சுற்றி நாங்கள் வந்து கோமியத்தை தெளிக்க போகிறோம், மாடுவின் புனித அந்த தீர்த்த தீ தெளிச்சோம்னா சரியாக போயிடும் அப்படின்னு சிங்கி சிங்கின்னு தெளிச்சுட்டு போகிறாங்க. இதில் பெரிய கொடுமை, ஆறு மணிக்கு விளக்கு பிடிங்க, நம்ம விளக்கு பிடிக்க சொல்கிறாங்க. டேய் நாங்கள் ஏன்டா விளக்கு பிடிக்கிறோம், நீ போய் விளக்கு பிடிடா மூதேவி.
களி முத்திருச்சு, கல்கி போற கிளைமாக்ஸ் மாதிரி கமலஹாசன் இப்படி வந்து நிக்க போறார், பிரபாஸ் வர போறார், பேச போறார். அந்த கீர்த்தி சுரேஷ்ன்ற அந்த அம்மா வந்து அந்த இதுக்கு வச்சு ஏதோ ஒரு நாசனம் பண்ண போறானுங்க. அது தெரிஞ்சு போச்சு எனக்கு. அதுதான் இந்த நாட்டுல நடக்க போறது, அது வேற எதுக்கும் வழி இல்லை.